இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணியையும் நீங்கள் வீடு கட்டுற தேவைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். அதுவும் முக்கியமாக வடக்கு வாசல் கட்டக்கூடிய அமைப்பில் தான் இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மருதனாமட சந்தைக்கும் உடுவில் லேடிஸ் காலேஜுக்கும் இடைப்பட்ட பகுதி. அதாவது மருதனாமட சந்தையிலிருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. அதே நேரம் உடுவில் லேடிஸ் காலேஜிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு இந்த காணிக்குரிய வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. அதே நேரம் இந்த காணிக்குரிய பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணியும். இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணின்ற நான்கு பகுதிகளையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு புறமுமே வேலி தான் அடைக்கப்பட்டிருக்கு. அதாவது கொங்கிரீட் தூண் போடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த காணிக்கு இருக்கிற பயன் தரு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிலா மரம், சிறிய தென்னை மரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பயன் தரு மரங்களும் இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு முன்னாடி இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வாகனங்கள் வந்து போகக்கூடிய அகலமான வீதியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற மருதனாமட சந்தையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உடுவில் லேடிஸ் காலேஜுக்கு அருகில் இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒண்டமுக்கா பிறப்பு காணிக்கு மொத்தமாக சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த ஒண்டமுக்கா பரப்புக்கும் சேர்த்து யாராவது இந்த காணியை வாங்க விரும்பினீங்கன்னா வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடியோவில் அடுத்த விவரம் இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை வாங்க நீங்கள் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒண்டமுக்கா பரப்பு காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த நம்பருக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்களை இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban YouTube தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம்தான். அந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க.
அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.